இந்த இடம் Coimbatore டிஸ்ட்ரிக், மேட்டுப்பாளையம் தாலுக், வெள்ளியங்காடு அப்படின்ட்டு பக்கத்தில் வெள்ளியங்காடு கிராமம். வெள்ளியங்காடுக்கு பக்கத்தில் முத்துக்கல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஊர். இந்த ஏரியாவில் ஜங்ஷன் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்காடு இந்த ரோட்டில் அப்படி போகும். அப்புறம் இந்த கிராமம்லாம் இந்த வயக்காடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து முத்துக்கல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து நைட்டு சிறுத்தை நடமாட்டம் இருந்திருக்கு. ஒரு சிறுத்தை வந்து ஒரு கண்ணுக்குட்டியை அடித்து சாப்பிட்டு பாதி உடம்பே எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. அப்புறம் மிச்சம் மீதி தான் இருந்தது. forest டிபார்ட்மெண்ட் அப்புறம் வெட்டினரி டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அந்த டெட் பாடியெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு போயிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தடயம் அது இதெல்லாம் பார்த்துருக்கிறதா சொன்னாங்க. இங்கே இருக்கிற கிராம மக்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆபத்தான ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏரியாவில். ஏன்னா எல்லாம் மலை அடிவாரத்தில் இருக்குது. இதை தாண்டிங்கன்னா எல்லாம் கீழ்குந்தா, மேல்குந்தா, மஞ்சூர் அப்படின்னு சொல்லி நீலகிரி டிஸ்ட்ரிக்டோடைய அடிவாரமாக ஏரியா இது. முதல்ல காட்டு யானைகள் நிறையா இருந்தது. இப்போ அதெல்லாம் நிறையா மைக்ரேட் ஆகி போயிடுச்சு போல் இருக்குது. ஏதோ 1-2 வருது. யானை நடமாட்டம் இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சிறுத்தை நடமாட்டம், காட்டு பன்றிகள் அது நிறையா இருக்கிறதா சொல்கிறாங்க. காட்டு பன்றி தான் ரொம்ப அதிகமாக சேதம் கொடுக்கறதா சொல்கிறாங்க. சரி, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்ட்டு உள்ளே ஒரு ரவுண்ட் போய் பார்ப்போம். அதிகபட்சம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை, தென்னை இது ரெண்டுமே பயிரிடுவாங்க. சரி, அப்படியே மூவ் பண்ணி உள்ளே போய் பார்க்கலாம் காட்டோரம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெள்ளியங்காடு நம்ம சொல்லியிருந்தோம் இந்த ஏரியாவில் ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் அப்படின்ட்டு இந்த ரோட்டில். தென் உள்ளே போனீங்க அப்படின்னா ஆதிமாதையனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. அடிவார கிராமம், மலை அடிவாரத்தில் இருக்குது. ஸோ அந்த ஆதிமாதையனூர் பார்த்து நம்ம போகலாம், எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இதில் ஒரு சின்ன ஊர் பகுதி, ஒரு 50-60 வீடுகள்லாம் இருந்தது. அதை கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இப்போ வந்து எல்லாமே வந்து தோட்டம் காடு தான் இந்த பக்கம்லாம். எல்லாம் சுற்றியும் தென்னந்தோப்பு. தண்ணி எந்த மாதிரி அப்படின்னு தெரியல நமக்கு. ஒவ்வொரு பூமியில் நல்லா இருக்கும் தண்ணி.
பரவாயில்ல, வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நான் வரும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது வெயில் இருந்தது. அப்படியே ஊருக்குள்ளே வர வர வெயில் கம்மியாயிருச்சு, நல்லா இருக்குது. இங்கிருந்து வியூ பார்த்தா சூப்பராக இருக்குங்க. ஆனைக்கட்டி forest ஏரியா அது. அந்த லாஸ்ட்டில் எல்லாமே இங்கிருந்து பார்க்க முடியுது. வேறு எல்லாம் பண்ணை வீடுகள் தான். அங்கங்கே அப்படியே ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் எல்லாம் விட்டு விட்டு அங்கங்கே கட்டியிருக்காங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு முன்னாடி வந்தோம் அப்படின்னா, அந்த 6 to 7 அந்த 1 hour இருக்கு இல்லைங்களா, அந்த டயத்தில் வந்தோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக ரசிக்கலாம் இந்த இடம்லாம். பட் இப்போவும் ஒன்றும் மோசம் இல்லை, நல்லா தான் இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது, கூல் டவுன் ஆயிடுச்சு. வரும்போது பயங்கர வெயிலாக இருந்தது. இந்த வெயிலில் போகணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பரவாயில்ல, வர வர அப்படி கிளைமேட் பாருங்கள், இருட்டிட்டு வருது அப்படியே. வாழை தோட்டத்தில் எல்லாம் வேலை செய்கிறாங்க. எல்லாம் வாழைக்கன்று. தோட்டத்து வீடுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அமைதியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சிட்டி லைஃப்லேருந்து போர் அடித்து போனவங்களுக்கு இந்த மாதிரி இடம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாழை கண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே தூக்கி குப்பையில் போட்டிருக்காங்க சைடில், எல்லாம் அப்படியே முளைச்சி வந்துருச்சு. வாழையில் அது ஒரு விசேஷம். அப்படியே தூக்கி சும்மா அப்படியே ரோட்டோரத்தில் வீசினா கூட முளைச்சி வந்துடும். ஆதிமாதையனூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்துட்டோம். இதாங்க அந்த கிராமம். வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. காலையில் சூரியன் உதிச்சு அந்த கொஞ்ச நேரம் 6, 6:30 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ரம்யமாக இருக்கும். மலை அடிவாரத்தில் இருக்குது இந்த கிராமம். நம்ம கிராமத்துக்கு உள்ளே போக போகிறதில்ல, இன்னொரு நாள் போகலாம். அந்த ஊருக்குள்ளே வீடுங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போகாமல் நம்ம வந்து இந்த லெஃப்டில் டைவர்ட் ஆயிரும், காட்டு பக்கம் போகிறோம். ஸோ கேரளா போகிறதுக்கு, ஆனைக்கட்டி கேரளா போகிறதுக்கான வழி இது, சரிங்களா. இந்த ரோட்டில் போனீங்கன்னா அங்கே மேல்பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்லாம் இருக்குது, அது லிங்க் ஆகி போகும். மேல்பாவிங்கிற ஊர்லாம் தாண்டி போகணும். பழைய காலத்து வீடுகள்.
இந்த பொள்ளாச்சி ஒட்டி இருக்கிற கிராமங்களில் கூட இந்த மாதிரி பழைய வீடுகள்லாம் நிறைய பார்க்க முடியும். அதே மாதிரி மேட்டுப்பாளையம், புளியம்பட்டி, கோபி, இன்னும் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லாம் நிறையா சின்ன சின்ன ஊரெல்லாம் இருக்குது. சத்தியமங்கலம் இந்த மாதிரி இடத்துலலாம் இன்னும் அந்த பழைய காலத்து வீடுகள் அதெல்லாம் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி அவங்க இன்னும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பாருங்கள், அதே சமயம் பெரிய பெரிய பில்டிங்ஸும் எல்லாம் வந்தாச்சு, கன்ஸ்ட்ரக்ஷன்லாம். ஹாலிடே கிளப்ஸு, ரெசார்ட்ஸு அந்த மாதிரிலாம் கூட நிறையா வந்தாச்சு இந்த லைனில். இங்கே மேய்ச்சலுக்கு உள்ளே போகிறீங்களா, முடிச்சிட்டு வரீங்களா ஐயா?
உள்ள போக முடியுதுல்ல சாமி உள்ள.
ஓ ஓ சரி. இந்த சிறுத்தையில் வந்ததா ஏதோ சொன்னாங்களே 2 நாளைக்கு முன்னாடி.
சிறுத்தை சிறுத்தை இருக்குது, சிறுத்தை ஐயா முன்னாடி இருக்குது.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்ததா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
நடமாட்டம் அதிகமாக இருக்குங்களா?
நடமாட்டம் சரியான அதிகம் போகிறதே இல்லை இப்போ நாங்கள்.
ஓ சரி சரி சரி. இப்போது காட்டு யானையும் கொஞ்சம் கம்மியாக, நடமாட்டம் கம்மியாயிருச்சு போல இருக்கு.
அது அது அதெல்லாம் கொஞ்சம் காணுங்க.
காணும், கொஞ்சம் வருஷமாக காணும்.
இப்போ இல்லை.
இப்போ வந்து காட்டு பன்னி சிறுத்தை.
சிறுத்தை இதுதான் அதிகமாக இருக்குது.
ஓ ஓ ரைட் ரைட். அப்படிங்களா?
ஒன்றும் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பண்ணுறதில்ல அரசாங்க சைட்லேருந்து ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லைங்க. உங்களுக்கு தோட்டமெல்லாம் எங்கே இருக்குங்க ஐயா? காடு?
நாங்கள் தோட்டம் இல்லைங்க, காடு வீடு ஒன்றும் இல்லைங்க.
ஓ, அந்த ஷெட்டு போட்டிருக்கு, அந்த பட்டி போட்டிருக்கு, அது நம்மளுதாங்களா?
ஆடு மட்டும் வேறு ஆடு தோட்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ சரி சரி. வீடு நமக்கு ஆதிமாதைன்னு ஒரு கிராமமா?
வீடு இருக்குங்க. ஆ, கிராமங்க.
அப்படிங்களா? எலக்ட்ரிக் வேலி போட்டு அப்படி இப்படி இருந்தாலும் எல்லாம் உள்ளே வந்துடுதுங்கிறீங்க. எப்படி வந்துடுதுங்களா?
கண்டிப்பாக வரும்.
வந்துடுது.
ஆ, சொல்ல முடியாது சார்.
ஓ, சொல்ல முடியறதில்ல. சரி சரி.
ஆ சரி சார்.
இப்போ சரிங்க ஐயா, போயிட்டு எத்தனை மணிக்கு ரிட்டர்ன் வருவீங்க ஐயா?
5 மணிக்கு.
5 மணிக்கு இருட்டாகிறக்குள்ளே வந்துடுவீங்க. சரி, நல்லது நல்லதுங்க ஐயா. சரி. அந்த மாதிரி எலக்ட்ரிக் ஃபென்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தாலும் அப்படியே காட்டு வழியே வந்துடுது, ஊடுருவி வந்துடுது அப்படிங்கிறாங்க. பாருங்கள், இது எல்லாமே வெறும் காடு தான். இது ஒரு மலை அடிவாரம், ஒரு சின்னதாக ஒரு மலை தான். இந்த மலை அடிவாரத்தில் தான் இந்த பூமி இருக்குது. இந்த சைட்டு பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ சமீப காலமாக சிறுத்தை நடமாட்டம் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஒரு 4 பேர் 5 பேர் இருந்து ஏதோ சத்தம் போட்டால் சமாளிச்சிடலாம், ஓடிரும் அப்படிங்கிறாங்க. ஒருத்தராக இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், தனியாக இருக்கும்போது அதை ஃபேஸ் பண்ணுறது கஷ்டம்தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த காட்டுடைய லொக்கேஷன் மட்டும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஒரு 360 டிகிரி வியூன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாமே டோட்டலாகவே மலைகள் தான் அப்படியே எல்லாம் சரௌண்ட் ஆகிருக்கு. சின்ன சின்ன இடத்துல தான் ஸ்பேஸ் இருக்கும். சமமான ரோடு, அந்த ரோடு வழி தான் நம்ம எக்ஸிட் ஆகி வெளியே போகணும். இங்கேருந்து டவுன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மேட்டுப்பாளையம் இல்லைன்னா காரமடை, இந்த டைரெக்ஷனில் போனீங்கன்னா காரமடை போகலாம், இப்படி போனீங்கன்னா மேட்டுப்பாளையம் போகலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வழி இருக்குது. இது ரெண்டு தான் இங்கே மெயின் ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி. அப்புறம் சின்ன சின்ன கிராமத்து வழியே இடையில மெயின் ரோடெலாம் போய் கனெக்ட் ஆகலாம். மேட்டுப்பாளையம் ரோடு வந்து நம்ம அங்கங்கெல்லாம் போய் கனெக்ட் ஆகலாம். பார்க்குறதுக்குலாம் ரம்யமாக சூப்பராக இருக்குது லொக்கேஷன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த கேரளாவுடைய லுக் அப்படியே வரும். கேரளா காற்று, அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் அப்படியே இங்கே இருக்கும். பார்டர் தான், ஆனைக்கட்டி பார்டர் தான் இது. ஆனால் என்ன, இந்த மாதிரி காட்டு விலங்குகளுடைய சேலஞ்சஸ் இங்கே நிறையா இருக்குது. அதோட வந்து போராடி தான் இங்கே வாழ வேண்டியதாக இருக்குது. விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க காட்டு பன்னிகள் அந்த மாதிரி ஜீவன்களால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தோளம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குங்க. எல்லாம் மலை அடிவாரத்தில் தான், அதுவும் மலை கிராமம் தான். அங்கே போய் லிங்க் ஆகும். தோளம்பாளையத்துலேருந்து நம்ம கேரளாவும் போகலாம். ஆப்போசிட் டைரெக்ஷனில் போனீங்கன்னா காரமடை, Coimbatore அந்த மாதிரி டவுன் பார்த்தும் போகலாம். ஃபுல்லாக மலைகள் தான். காலையில் நேரத்துலலாம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் அரௌண்டு Coimbatore இருக்கீங்க, Coimbatore சிட்டியோ இல்லை Coimbatore பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி இங்கே வந்துட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்றத விட பெட்டர் நீங்கள் ஏதாவது சமைச்சு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வழியில் எங்கேயாவது அமைதியான ஒரு இடத்துல பாருங்கள், இப்படி எல்லாம் கோவில்லாம் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல அப்படி ஸ்டாப் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா நண்பர்களோடையோ ஃபேமிலியோடெல்லாம் வரும்போது நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துலலாம் உங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சும்மா ஊட்டி குன்னூர் அப்படின்ட்டு ஹை பட்ஜெட்டான இடத்துலையே போயிட்டு டிராஃபிக்கான இடத்துலையே போயிட்டு அப்படியே கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி ஒன் டே ட்ரிப் மாதிரி ஊட்டி குன்னூர்லாம் போனால் நீங்கள் ஹால் போடுற மாதிரிலாம் கூட வரலாம், இருந்து ரசிச்சுட்டு வர மாதிரி வரும். இது வந்து நீங்கள் ஒன் டே அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் போயிடலாம், சூப்பராக இருக்கும்.
அருமை அருமை. வாவ், பாருங்க, இப்போ நம்ம இருக்கிறதே ஒரு மேட்டு நிலம் தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் டவுன் அந்த வியூ. பிளாக் தண்டர்லாம் தெரியும், அந்த தீம் பார்க் இருக்கிற அந்த ஏரியா, மேட்டுப்பாளையம் பத்ரகாளி கோயில், பவானி நதி போகிற இடம், அது எல்லாமே இங்கேருந்து அப்படியே வியூ பண்ண முடியும். கிளியர் வியூ வந்து மார்னிங் டயத்தில் கிடைக்கும். காலையில் சூரிய உதயம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை, ஒரு 2-3 நாள் முன்னாடி சிறுத்தை ஏதோ வந்ததா சொன்னாங்களே, நியூஸ்லலாம் வந்ததுங்களே ஐயா, வந்ததுங்களா? சிறுத்தை நடமாட்டம் முத்துக்கல்லூர் சைடு ஏதோ வந்ததா சொன்னாங்க.
எங்கே மலையில இருக்குதாம்மா, இங்கெல்லாம் இல்லை. மலையில இருக்குதா, மலைக்குள்ள இருக்குதாம்மா.
மலைக்குள்ளதாரு. ஆனால் இந்த சைடெலாம் நடமாட்டம் இருக்கிற மாதிரி நீங்கள் எதுவும் பார்த்ததில்ல?
இல்லை, இதுக்குள்ளே இருக்குதுங்களே.
இந்த லைனில் தான் இருக்குது. ஒரு 2 நாள் முன்னாடி நியூஸில் வந்ததுங்க ஐயா, கண்ணுக்குட்டி ஒன்று அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த லைனில் தான் இருக்குது.
இதுக்குள்ளே எல்லாம் இருக்குது, இதுக்குள்ளே இருக்குது.
நீங்கள் நடமாட்டம்லாம் ஒன்றும் பார்த்ததில்ல.
நாங்களும் பார்த்ததில்ல.
மேய்ச்செல்லாம் முடிச்சுட்டு எத்தனை 5-6 மணிக்கெல்லாம் போயிடுவீங்களோ?
6 மணிக்கு போவோம்.
சரி சரி. ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதுவும் இல்லை, அந்த அளவுக்கு பார்த்ததில்ல.
ஆஹா, தெரியல, பார்க்கவே இல்லை
காட்டு யானைங்க ஐயா இப்போல்லாம் நடமாட்டம் இப்போல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லைங்க, தெரியல.
முதல்ல ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னே நிறைய இருந்தது இல்லைங்களா?
அப்போ இருந்தது நிறையா.
அப்பப்போ போராட்டம் அது இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் இப்போ எல்லாம் பில்டிங் அது இது வரவும் கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படிங்கிறீங்க.
அப்போ நிறைய வந்துச்சு, இப்போல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் கம்மியாகிடுச்சு, ரோட்டில் வரதில்ல.
காட்டு பன்னிங்க இருக்குங்களா ஐயா?
அதெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
நிறையா இருக்குது. அதில் சேதமும் அதிகம் இல்லைங்களா? காட்டு பன்னிங்கனால தோட்டங்க எது போட்டாலும் எல்லாம் அழிச்சிரும் இல்லைங்களா?
அது தோட்டத்துக்குள்ள எல்லாம் பண்ணி தோட்டத்துக்குள்ளெல்லாம்
சரி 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 சரி.
அதெல்லாம் வளர்த்துரு. எல்லாம்
நமக்கு வெறும் ஆடு மாடுங்க மட்டும்தாங்களா?
ஆடு மாடு தாங்க.
ஆடு மட்டும்தான். சரி சரி. எத்தனை மணிக்கு காலையில் உள்ளே போவீங்க ஐயா காட்டுக்குள்ளார?
காடுகள் இதில் வந்து 10 மணி 12 மணி ஆகுது.
ஆயிரும். சரி சரி. அப்போ சாப்பாடெலாம் உள்ளே கொண்டு போயிடுவீங்களா? சரி சரி. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 5-6 மணிக்கெலாம் ரிட்டர்ன் போயிடுவீங்க. சரி சரி. வீடு நமக்கு இங்கே உள்ளீங்களா, பள்ளத்துலையா?
வெள்ளிங்கள் போகணும்.
வெள்ளிங்காடு போகணும். சரி சரி, நல்லது நல்லது. வரேங்க ஐயா. சரி சரி, நல்லது. ரைட்.